உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
ஆடி மாதம் கண்டிப்பாக வாசனை சீரக சம்பா விவசாயம் பண்ணலாம். இது நாங்கள் முத முறை பண்ணும் போதே எங்களுக்கு இவ்வளோ ஒரு வெற்றி கொடுத்துருக்கு எதிர்பார்க்கல.
ம்
முத முறையாக பார்க்குறோம், நெல் நம்ம குழந்தை வளர்க்குற மாதிரி வளர்த்து நின்று வளர்ச்சி நின்று பார்க்குறோம்.
ம்
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. இந்த கைடன்ஸ் ஆரம்பத்துலனா முதல்ல நம்மாழ்வாரையா அவருடைய வீடியோஸ் பார்க்கும்போது நமக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். முதல்ல நம்பிக்கை வந்துடும். அதுக்கப்புறம் யாரை பா ஃபாலோ பண்ணால் எப்படி நம்ம ஐடியாஸ் வேணும் நமக்கு, இதை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பிரிட்டோராஜ் சாரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலர் டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய சஜஷன் கண்டிப்பாக ஒவ்வொரு கேட்டுட்டு தான் இருக்கும். தருமபுரி மாவட்டத்தில் இருக்க சுப்பிரமணிய சிவா உரிமையாளர் தனசேகர சார் அவர் ஃபாலோ பண்ண அவர் நமக்கு உதவி செய்வார். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு திருப்தி. ஸோ மண்புழு வளருதுனாவே நம்ம இயற்கை நல்லா பண்ணிட்டு இருக்கோம், மண் வளப்படுத்துற ஒரு திருப்தி. ஸோ இது மாதிரி சில காரணிகள் வந்து எங்களை வந்து இதுல நிலையா நிக்க வைக்குது. இதுல விளைச்சல் வந்து எதிர்பார்த்த விட நல்ல விளைச்சல் சொல்றாங்க. இப்போ முதல்ல வந்து கெஸ் பண்ணது ஒரு அஞ்சு மூட்டை வருமா மொத்தமா, இதுல மூணு அதுல மூணு அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ ஒரு பத்து மூட்டை பக்கம் நெருக்கி நிக்கிற மாதிரி தெரியுது. பத்து மூட்டை.
இயற்கை விவசாயத்துல வாசனை சீரக சம்பா ஆடிப்பட்டத்துல எப்படி வந்து சாகுபடி பண்ணியிருக்காருன்னு, உயிரியல் முறையில எப்படி பண்ணியிருக்காரு, இந்த வீடியோ பதிவுல நம்ம தாய்மண் விவசாயி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம், என் பேர் ராஜவேல். இது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் ஜெர்தலா போஸ்ட் மாக்கன்கோட்டாய் வில்லேஜ் கிராமத்தில் முனியாப்பன் கோயிலோட ஒரு பகுதி.
நீங்க எவ்வளவு நாளா இயற்கை விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். மரவள்ளி கிழங்கு ரெண்டு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அது முடிச்சுட்டு வெங்காயம் பண்ணோம், அப்புறம் மஞ்சள், இப்போ நெல்.
ம்
முதல் நெல் வந்து முதல் முறை, இது முதல் டைம் இயற்கை முறையில் பண்ணிட்டு இருக்கோம்.
முதல் டைம் பாக்குறீங்க. பாரம்பரிய நெல்களை தேர்வு பண்ணி நடவு பண்ணியிருக்கீங்க. என்ன பாரம்பரிய நெல் தேர்வு பண்ணி நடவு பண்ணியிருக்கீங்க?
வாசனை சீரக சம்பா தேர்வு பண்ணியிருக்கோம்.
ம் அது என்ன பரப்புல நம்ம பண்ணியிருக்கீங்க?
பரப்பு இது அறுபது சென்ட் வரும். பரப்பு அறுபது சென்ட் பரப்பு.
ஆ
பத்து பத்து கிலோ நாற்று விதை நாள் பயன்படுத்தணும்.
வேற என்ன பாரம்பரிய நெல் நம்ம பண்ணியிருக்கோம்?
சிவன் சம்பா பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு அறுபது சென்ட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
சிவன் சம்பா, அதுவும் ஆடிப்பட்டத்தில் தான் பண்ண.
அதுவும் ஆடிப்பட்டம்.
ஆடிப்பட்டம் சிறப்பான பட்டம். அதுவும் வந்து பாரம்பரிய நெல்களை பண்ணக்குள்ள நல்ல மகசூல் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து வாசனை சீரக சம்பாவை ட்ரை பண்ணியிருக்கீங்க, எப்படி வந்திருக்கு?
ஆமாம், ஈல்டு வந்து இது சர்ப்ரைஸ் தான். நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவு ஈல்டு வரும்னு எதிர்பார்க்கல.
ம் ம்
முத முறையாக பார்க்குறோம் நெல் நம்ம நல்லா நம்ம குழந்தை வளர்க்குற மாதிரி வளர்த்து நின்று வளர்ச்சி நின்று பார்க்குறோம்.
ம் அதே மாதிரி இந்த ஆடிப்பட்டத்துல வாசனை சீரக சம்பா நீங்க நம்ம தோட்டத்துல எப்படி பண்ணியிருக்கீங்க, அதை பத்திய விஷயங்கள் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. நிச்சயமா. ஆக்சுவலாக பிளான் வந்து முதல்ல கன்ஃபியூஸாக இருந்தோம், எந்த பிளான் எந்த ரகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ம்
நம்ம பெரிய ரகம் போக வேணாம், முதல்ல வந்து சம்பா ரகத்துல ஆரம்பிப்போம் அப்படின்றதுக்காக வாசனை சீரக சம்பா தேர்வு பண்ணோம். இது விழுப்புரத்துலேருந்து நாற்று வர வச்சோம்.
ஓகே.
ஒரு பத்து கிலோ வர வச்சோம். வர வச்சு விதை நேர் விதை தர பிரித்து அதுக்கு விதை நேர்த்தி பண்ணிட்டு மேற்றங்கால் நாற்று தான் விட்டோம்.
ம் ம்
அது இருபத்தி ஏழு நாளில் நம்ம நட ஆரம்பித்தோம்.
ம்
காரணம், நான் இருபது நாள் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு ஏழு நாள் மற்ற காரணம் டிலே ஆகிடுச்சு.
ம்
விதை நேர்த்தியில் வந்து ஐஎம் கரைசல், அப்புறம் தேவையான அந்த இதை விதை நேர்த்திக்கான எல்லா பொருளும் பயன்படுத்தி விதை நேர்த்தி செஞ்சிட்டோம்.
ம் ம் ம்
உப்பு கரைசல்லாம் போட்டு செஞ்சிட்டோம். நாற்று வந்து நல்லாவே வந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாற்று நல்லா வந்தது, அருமையாக இருந்தது.
நல்ல முளைப்பு திறன் இருந்தது.
எந்த அதனால நம்ம தான் தேவை பதறத்து நீக்கிட்டோம்ல, நல்லா வந்தது.
ம் ம்
போதுமான வளர்ச்சி இருந்தது. ஆனால் இன்னும் நல்லா பண்ணியிருந்திருக்கணும்.
ஓகே.
காரணம் வந்து முதல் முறைனால சில சில மிஸ்டேக்ஸ் நிறையாவே பண்ணியிருந்தோம்.
ம்
பட் ஆனால் நல்லா இருந்தது.
ஆ
அவ்வளோ மிஸ்டேக் பண்ணி நல்லா தான் நாற்று இருந்தது.
எத்தனாவது நாள் எடுத்து நடவு பண்ணி?
இருபத்தி ஏழாவது நாள் நடவு பண்ண ஆரம்பித்தோம். நம்ம திட்டம் வந்து வரிசை பயிர் தான் திட்டம். ஆனால் அப்போது பண்ண முடியல. அதனால் வந்து குத்து பயிர் அங்கங்கே வச்சுட்டோம்.
ஓகே.
இடைவெளி கொஞ்சம் சுமார் இடைவெளி தான், அதிகமாகலாம் வைக்கல, குறைவான இடைவெளி தான் இடைவெளி தான் வச்சுருக்கோம்.
குறைவான இடைவெளியில தான் வச்சிருக்கீங்க. எத்தனை பயிர் வச்சு நடவு பண்ணீங்க?
பயிர் வந்து நட்டது வந்து ஏற்கனவே காவேரி பாலந்து கூட்டு வந்து நட்டோம், ஆள் நட்டோம்.
ம்
அவங்க வந்து அவங்க ஒரு சில மெட்டை தான் நட்டாங்க. நாங்கள் ஒரு நாலஞ்சு சொன்னோம், ஆனால் அவங்க பத்தே வச்சுட்டாங்க.
ஓகே ஓகே.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஏழு எட்டு பத்து நிறைய பேர் வச்சுட்டாங்க.
ஸோ நிறைய பயிர்களை வச்சு நடவு பண்ணிட்டாங்க. ம்.
எண்ணிக்கை வந்து குறைவா இல்லை, எண்ணிக்கை அதிகமாக தான் வச்சுருந்தாங்க.
இப்போ ஆட்கள் கொண்டு தான் நடவு பண்ணீங்க.
ஆமாம், ஆட்களும் நடவு பண்ணோம்.
சரி சரி. வரிசை பயிராக நடவு பண்ணல, நார்மல் நடவு தான் பண்ணியிருக்கீங்க. உயிரியல் முறையில எப்படி பண்ணியிருக்காரு, அதாவது உயிர் உரங்களை கொடுத்து எப்படி வளர்த்துருக்காரு, இயற்கை இடுபொருளை கொடுத்து எப்படி வளர்த்துருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விவசாயி இவர் சொல்ற ஃபார்மேட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலான்னு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பா உங்களுக்கும் இது பயனுள்ள விஷயமா தான் இருக்கும். ஸோ எதுவா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சரி, கையில ஒரு புக்கு மாதிரி வச்சிருக்கீங்க, என்னதுங்க இது?
இது வந்து இது வந்து ஸ்கெடியூல்.
ம் ம்
ஆக்சுவலாக வந்து இதான் டே டேபிள் காலம். இது வந்து நான் வந்து திட்டமிட்டு சொன்ன சொல்லியிருந்தேன்ல, முத நாள்லேருந்து இன்னைக்கு இந்த தேதி வரைக்கும் என்ன ஒவ்வொரு நாளோட வளர்ச்சியும் செடியோட வளர்ச்சியும் என்னென்ன பயன்படுத்தணும், இடுபொருளை பயன்படுத்தினேன், நோய் தாக்குதல் எப்படி இருக்குது, வளர்ச்சி அப்படின்னு இருக்க முதல் கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த டைரி போட்டு எழுதி வச்சிருக்கேன்.
ம் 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 ஓ
காரணம் வந்து இது முத முறை பயன்படுத்த நான் வந்து வந்திருக்கிறதுனால நெக்ஸ்ட் டைமுக்கு என்ன மிஸ்டேக் அவாய்ட் பண்ணலாம், எந்தெந்த டைமில் எது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத வந்து நம்ம இப்போ பயன் இது இதை வச்சு பயன்படுத்தி கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆ ம் ம் ஆ
அதனால் வந்து இது ஒவ்வொரு நாளுக்கோடதும் எழுதி காலை மாலை முதல் எழுதி வச்சிருக்கேன்.
எல்லாமே எழுதி வச்சிருக்கீங்க.
ஆமாம், எழுதி வச்சிருக்கேன்.
Okay okay, super.
என்ன என்னென்ன பொருள் பயன்படுத்தியிருக்கேன், எந்தெந்த டைமில் பயன்படுத்தணும் முக்கியமாக.
ம்
இதில் நாம் பண்ணுற மிஸ்டேக் வந்து சரியான டைமில் சரியான மருந்தை பயன்படுத்தணும்.
ம் ம் ம்
அதை பயன்படுத்தலைன்னா மருந்து வேலை செய்யாது.
ம்
நாம் வந்து பத்தாம் நாளுக்கு பயன்படுத்த வேண்டியதை இருபதாம் நாள் பயன்படுத்தினா அது வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இப்போ அது போகணும் பண்ணியிருக்கேன், ஏற்கனவே இதை நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்.
கரெக்டு.
அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இதை நான் வந்து பயன்படுத்திக்க முறை.
ம் ஸோ எது சரி எது தவறு அப்படின்றதுக்காக நம்ம இயற்கை விவசாயத்துல ஒரு புரிதலோட லிட்டரலா வேணும்னு சொல்லி ஒரு எழுதி வச்சு நீங்க பண்றீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
சிறப்பான ஒரு விஷயம். இப்படி யங்கர்ஸ் எல்லாம் உள்ள வரப்ப இது மாதிரி அட்வான்ஸ் எல்லாம் எடுத்துட்டு என்ன சரி பண்ணணும், என்ன ச தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய தோட்டத்துக்கு என்ன இந்த சீசனுக்கு கரெக்டா வரும் வராது அப்படின்றது சொல்லியிருக்கீங்க.
ம்
ஓகே, வாசனை சீரக சம்பவ பத்தி ஆரம்பம் முதல் இந்நாள் வரைக்கும் என்னென்ன விஷயம் பண்ணிருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
முதல்ல வந்து நம்ம அடி உரமாக புண்ணாக்கு பயன்படுத்தணும்.
ம்
ஏழு வகையான புண்ணாக்கும் பயன்படுத்தணும்.
ஆ
இந்த அறுபது சென்ட்டுக்கு ஐம்பது கிலோ பயன்படுத்தணும்.
ஐம்பது கிலோ பயன்படுத்திருக்கீங்க.
ஐம்பது கிலோ.
என்னென்ன புண்ணாக்குன்னு சொல்லுங்களேன்.
இது எந்த அளவுக்கு என்னென்ன புண்ணாக்கு வந்து வேப்ப புண்ணாக்கு ரெண்டு கிலோ பயன்படுத்தணும்.
ம் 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 ம்
ஆமணக்கு பதினஞ்சு, எள் பதினஞ்சு, கடலை அஞ்சு, இலுப்பு ரெண்டு, புங்க ரெண்டு, தேங்காய் பதினஞ்சு, மொத்தம் ஐம்பத்தி நாலு கிலோ புண்ணாக்கு வரும்.
ம் ஆ
இதில் முன்ன பின்ன வந்து விலை நான் வந்து எப்படி வாங்கினா விலை கம்மியாக இருக்கிறது அதிகமாக வாங்கிட்டேன், அதிகமாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருக்கேன்.
ம் கம்மியாக வாங்கிட்டீங்க.
இது வந்து ஒவ்வொருத்தர் பொருள் தேவையை பொறுத்து வாங்கிக்கலாம்.
சூப்பர். ஆ ஓகே,
ஆனால் அடி உரம் வந்து புண்ணாக்கு பயன்படுத்திட்டேன். நடவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி புண்ணாக்கு போட்டேன் ரெண்டு வயலுக்கும்.
புண்ணாக்கு போட்டுட்டீங்க.
ஆமாம்.
Okay okay.
அதை விட்டோம்னா சூடோமோனஸ் வச்சு நாற்று நம்ம நாற்று நேற்று செஞ்சிட்டோம்.
நாற்று நேர்த்தியும் செஞ்சீங்க. அதாவது விதை நேர்த்தியும் செஞ்சிருக்கீங்க, ஆனாலும் நாற்று நேர்த்தி செஞ்சிருக்கீங்க.
சூடோமோனஸ் வச்சு செஞ்சிட்டோம், நாற்று நேர்த்தி செஞ்சோம் செஞ்சிட்டோம்.
Okay, super.
அதை விட்டோம்னா அதுக்கு அடுத்து நம்ம பயன்படுத்துறது வந்து பஞ்சகாவை பயன்படுத்தணும், வேம் பயன்படுத்தணும்.
ம். அதெல்லாம் என்னென்ன டேஸ்ல என்னென்ன டைமிங்ல பயன்படுத்துவீங்க?
ஆ சொல்கிறேன். நம்ம வந்து பத்து பதினெட்டாவது நாள் அஞ்சு கிலோ வேம், அரை ஹாஃப் லிட்டர் ஹியூமிக்கு, ஹியூமிக் ப்ளஸ் ஹாஃப் லிட்டர், அது ரெண்டும் எது பண்ணணும்னா தரைவழியை கொடுத்துட்டோம் முதல்ல.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் மீன் அமிலம் ஆறாவது நாளே மூணு கி ஆ ஆறாவது நாள் மூணு கிலோ மீன் அமிலம் நாம் மீன் அமிலம் நாமளே செஞ்சு தயார் பண்ணியிருக்கோம், சொந்தமாக தயார் பண்ணியிருக்கோம்.
ஆறாவது நாள். ம். ஸோ மூணு லிட்டர் கீழே கொடுத்துருக்கீங்க.
மூணு லிட்டருக்கு தரைவழியை கொடுத்துட்டோம்.
ஓகே.
இது வந்து ஆறாவது நாள் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து பயிர் வளர்ச்சி வந்து பச்சை ஆறாவது நாள் பச்சை பிடிக்கல, ஆனால் காயில.
ம். ஆ.
விஷயம் என்னன்னா நம்ம வந்து மற்றவங்களாம் வஞ்சி நாற்று வச்சதும் காஞ்சிடும், ஆனால் இது காயில வச்சு நாற்று பச்சையாகவே இருந்தது, ஆனால் கரும் பச்சை பிடிக்கல.
ம். ம்.
அதுக்கு ஒரு பத்து நாள் எடுத்துக்கிச்சு அது. But காயில நம்ம சொல்ற மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி அது காயில.
okay. ம்.
புது நா தூர்கள் வந்து விடலை. காரணம் வந்து கொஞ்சம் நெத்து நெருக்கினால் புது தூர்கள் விடல, நெருக்கமாக நட்டனால.
ம். நெருக்கமா நாற்று நட்டதுனால.
அதே மாதிரி அந்த பதினெட்டாவது நாள் வந்து திரவ பொட்டாஷ் பயன்படுத்தணும், பேஸில் சப்டிலஸ் கலந்து பயன்படுத்தணும்.
ம்.
ஆட்டு உரம் செஞ்சு ஆட்டு உரத்தோட க கலந்து ஐம்பது கிலோ ஆட்டு உரத்தோட கலந்து தரவழியை கொடுத்தோம்.
ம். ம்.
நம்ம தரவழியை கொடுத்துட்டோம்.
ஓ, தர வழியே கொடுத்துட்டீங்க. ஓகே.
இது வந்து தரவழியை கொடு சில விஷயங்கள் வந்து தரவழியை கொடுக்குறதா இல்லை மேலே தெளிக்கிறதான்றது கிளாரிட்டி இன்னும் இந்த முறை வரல.
ம். ம்.
நெக்ஸ்ட் டைம் கிளாரிட்டி வந்துடும். இந்த முறை தரவழியை கொடுத்துருந்தோம்.
ஓ.
அது கரெக்டாக எத்தனை நாள், இருபதாவது நாள் ட்ரைகோடர்ம விரிடி சூடோமோனஸ் ஒரு கிலோ, ட்ரைகோடர்ம விரிடி ஒரு கிலோ, ஜிங்க் லிக்விட் ஜிங்க் ஆஃப் கால் லிட்டரு, லிக்விட் பொட்டாஷ் அரை லிட்டரு காலையில் தண்ணியில் கலந்து விட்டுட்டோம்.
ம். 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 ம்.
நம்ம வந்து மந்த்லி ஒரு டைம் ட்ரைகோடர்ம விரிடியும் சூடோமோனஸும் ஒரு லிட்டர் கண்டிப்பாக கொடுத்தாகணும், தரவழியாக கொடுத்தாகணும்.
இதுக்கு தர வழியா கொடுத்துருவீங்க.
ஸோ அதை ஃபாலோ பண்ணணும் நம்ம.
ஓகே.
பயிர் வறட்சி வந்து நல்லா இருந்தது.
ம்.
இலையில வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கூடு தென்பட்டது.
ம். ஓகே.
நம்ம சொன்னல நோய் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னோம்ல, நம்ம ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
ம்.
கரெக்டாக அந்த இருபதாம் நாள் நமக்கு வெள்ளை பூச்சி தென்பட்டது.
ஓகே.
எதுக்குன்னா இது அடுத்த முறை பயன்படுத்தும் போது நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
இருபதாம் நாள் சேம் அதே.
ம்.
அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேப்ப கொண்ட நாற்பது, வேப்ப எண்ணெய் நா நானூறு எம்எல், பொங்க எண்ணெய் நானூறு இரநூறு எம்எல், இழுப்பு எண்ணெய் இரநூறு எம்எல், ஒரு லிட்டர் காதி சோப்பு கலந்து ரெண்டு லிட்டர் அப்ராக்சிமேட்டாக ரெண்டு லிட்டர் வரும்.
ம். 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 ம்.
கலந்து வந்து பொன்னியம் கரைசல் நாம மேலே வழி தெளித்தோம், மேலே தெளித்தோம்.
மேலே தெளிச்சிங்க. எவ்வளோ லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிச்சு?
மூணு டேங்க்கு தெளித்தோம்.
ம்.
ரெண்டு அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் முக்கால் லிட்டர் ஒரு டேங்க்குக்கு அப்ராக்சிமேட் ரெண்டு டேங்க் வந்தது, ரெண்டு லிட்டர் வந்தது.
ம்.
மூணு டேங்குக்கு முக்கால் முக்கால் லிட்டர் வந்தது. விஷயம் என்னன்னா இந்த இருபதாவது நாள் நம்ம வந்து வெர்டிசின் லகானி கொடுத்துருந்துருக்கணும்.
ம். ம்.
வெர்டிசின் லகானி கொடுத்து நம்ம வந்து நோட் பண்ணும்போது வால் பேன் அது ஆக்சுவலாக இருந்தது.
ம்.
நம்ம வால் பேனுக்கு பதிலாக வந்து இலை சுருட்டு பேனுன்னு சொல்லிட்டு மாற்றி சொல்லி இலை சுருட்டு புழு மாற்றி சொல்லி நம்ம வந்து மாற்றி மருந்து வாங்கிட்டு வந்தோம்.
இலை சுருட்டு புழு. ம்.
வால் பேனு கொடுத்துருந்தோம் வெர்டிசின் லகானி இருபது நாளில் அப்பவே வந்து நல்ல அந்த இலை சுருட்டு கண்ட்ரோல் வந்துட்டு இருக்கும்.
கண்ட்ரோல் வந்திருக்கும். ம். ம்.
நாம் எக்ஸ்ட்ரா இருபது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நோயிலே இருந்தது.
நோயில இருந்தது பயிர்.
ஆமாம், முறையாக சொன்னல முன்ன வந்து மருந்து கரெக்டாக பத்தாம் நாள் மருந்து பத்தாம் நாள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது மாற்றி கொடுத்தது.
ஆ. ம்.
அதுக்கு அந்த அனுபவம் தான் இதை பயன்படுத்தியிருக்கோம் நம்ம.
Okay okay.
Next time அதை அவாய்ட் பண்ணிடுவோம்.
நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதலோட பண்ண வருவாங்க. இயற்கை விவசாயம் நீங்கள் புரிதலோட தான் வந்திருக்கீங்க. ஏன் வந்து நார்மலாக எல்லாரும் பண்ணுற மாதிரி ரசாயன விவசாயம் பண்ணாமல் இயற்கை விவசாயத்துக்கு வரீங்க அப்படின்னு ஒரு எங்கரா எப்படி இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ள வரணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, நமக்கு நம்ம பாரம்பரியம் வந்து இயற்கை முறை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இடையில வந்து நம்ம ரசாயன முறைக்கு மாறணும்.
ம்.
அதனால வந்து மக்களுக்கு உடல்நல பாதிப்பு நம்ம கண் கூட பார்க்குறோம்.
ம்.
புது புது நோய்கள்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்.
சரி, நமக்கு அதுக்கு தீர்வு என்னன்னா நம்ம இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி நம்ம இருக்கிற பொருளை சாப்பிட்டோம்னா அதுவே நமக்கு நோய் குறையும். மக்கள் வந்து அது கொஞ்சமே மாறிட்டு வராங்க. நாம வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னவே வந்து பஞ்ச பஞ்சகவ்ய பற்றி அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அப்புறம் அந்த அஞ்சு இலை கரைசல் பத்து இலை தயார் பண்ணி செஞ்சோம்.
ம்.
ஆனால் அப்போ வந்து குடும்பத்தில் வந்து சரியான ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்கலன்னா அப்போ பெருசாக இன்ட்ரெஸ்டாக பண்ணல.
ம்.
ஆனால் எனக்கு ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்புறம் இப்போ தம்பி, அப்பா, நான் மூணு பேரும் சேர்ந்து பண்ணுறதுனால வந்து மூணு பேரும் ஒரே ஒரு நேர்கோட்டில் போறதுனால இது ஈஸியாக பண்ண முடியுது. ஏன்னா நம்ம பாரம்பரியத்துக்கு போவோம், இது மாதிரி சிவன் சம்பா போவோம், அப்போ வாசனை சம்பா போவோம், சம்பா ரகங்கள், அப்புறம் இருக்கிற மற்ற ரகங்களும் பயன்படுத்தி பார்க்கலாம், உடலுக்கு நல்ல நம்ம குடும்பத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக செலவானாலும் பரவாயில்ல முதல்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சேர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சிறப்புங்க, வாழ்த்துக்கள். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் ஒரு எங்கரா உள்ள வர்றது ஒரு பெரிய விஷயம்தான். அந்த புரிதலோட வந்து டிராவல் ஆகுறது இன்னும் ஒரு நல்ல விஷயம். பாரம்பரிய நெல்களை வந்து பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு நாங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆடிப்பட்டத்துல இந்த வாசனை சீரக சம்பா உங்களுக்கு எந்த அளவு விளைச்சல் இப்ப கொடுத்துருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க?
இல்லை, விளைச்சல் வந்து எதிர்பார்த்த விட நல்ல விளைச்சல் சொல்றாங்க. இப்போ முதல்ல வந்து கெஸ் பண்ணது ஒரு அஞ்சு மூட்டை வருமா மொத்தமா, இதுல மூணு அதுல மூணு அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு பத்து மூட்டை பக்கம் நெருக்கி நிற்கிற மாதிரி தெரியுது. பத்து மூட்டை இன்னைக்கு பாக்குறவங்க ஓகே பத்துக்கு மேல போயிடும், பன்னெண்டு பதிமூணு பக்கம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ஆஹா.
அந்த அளவுக்கு எதிர்பாராத ஒரு விளைச்சல் தான் அது.
முதல் டைம் பண்றப்போ வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சிறு சிறு தவறுகள் பண்றதுக்கு வழக்கமா ஒரு விஷயம். நீங்க பயிர் சொன்னீங்க, ஒரு பத்து பயிர் வச்சு நடவு பண்ணிட்டாங்க, மூன்று பயிர் வைக்க சொன்னோம், பத்து பயிர் வச்சு நடவு பண்ணிட்டாங்க. ஆட்களை கொண்டு நடவு பண்ண குறைக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தவறாதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ நம்ம சொல்றதுக்கு மிகுதியான பயிர்கள் வச்சு நடவு பண்றது, அதுக்கு இடைவெளி வந்து சரியான அளவு வீதம் கொடுக்காம நடவு பண்றது, இதெல்லாம் நடவு பண்ணா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஈல்டு வைஸ் நமக்கு கம்மியாகும். நிறைய பயிர்களை வச்சு நடவு பண்றது, ரொம்ப நெருக்கமா பயிர் வச்சு நடவு பண்றது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நீங்க இன்னைக்கு மூணு மூட்டைன்னு சொன்னீங்க, ஆறு மூட்டை கிடைச்சிருக்கு, பத்து மூட்டை வரைக்கும் எதிர்பார்க்குறேங்க. அதனால நீங்க இயற்கை முறையில அந்த புரிதலோட உயிரியல் இடுபொருள் எல்லாம் கொடுத்து வளர்த்துருக்கீங்க, அது இயற்கை கரைசல்கள் கொடுத்து வளர்த்துருக்கீங்க. அப்படி கொடுக்குறப்ப மண் வளம் மேம்பட்டுரும். நீங்க கொடுக்குற பயிர்கள் வந்து சரியான முறையில எடுத்துக்கும். பயிருக்கு தேவையான வளர்ச்சிகள், வளர்ச்சி ஊக்கி மருந்துகளோ இல்லை மேல்வழி தெளிப்புக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்கோ அந்த டைம்ல நீங்க கொடுத்தீங்கன்னா சிறப்பான வளர்ச்சியோ மகசூலோ நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆரம்பத்துல வரும்போது ஒரு தெரியுது, அதாவது ஒரு புரிதல் இருந்தது பண்ணலாம்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு கைடன்ஸ் ஒன்றும் இல்லை எதுவாக இருந்தாலும். இல்லைன்னா முதல்ல நம்மால் உரையா அவருடைய வீடியோஸ் பார்க்கும்போது நமக்கு முதல்ல நம்பிக்கை வந்துடும். யாரை பா ஃபாலோ பண்ணால் எப்படி நம்ம ஐடியாஸ் வேணும் நமக்கு, இதை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பிரிட்டோராஜ் சாரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலர் டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவரோட சஜஷன் கண்டிப்பாக ஒவ்வொரு கேட்டுட்டு தான் இருக்கும். இங்க லோக்கலாக உதவுறது யாருன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்க சுப்பிரமணிய சிவா உரிமையாளர் தனசேகர சார், அவர் ஃபாலோ பண்ண அவர் நமக்கு கால் அட்டன் பண்ணிட்டு சஜஷன் கொடுப்பாரு. இந்த பிரச்சனை இருக்கும், நீங்க வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சஜஷன் கொடுப்பாரு. நமக்கு லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரங்கநாதர் வந்து பாலவல் பண்ணிட்டு இருக்காரு, அவர் இயற்கை முறை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ போன மாதிரி ரத்தசாலி பண்ணாரு.
நெருங்கிய ஒருவர் நாராயண் ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்ம ஃப்ரெண்டு செஞ்சாரு. எந்த அவர் நமக்கு கிளீனா ஸ்கெடியூல் போட்டு கொடுத்தாரு, இதை பயன்படுத்துன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. தம்பி ரொம்ப உறுதலா இருந்தாரு. தம்பி எப்படின்னா சில டைம் தளரும் போதும் நானும் கொஞ்சம் தளரும் போதும் அவருக்கு விடாம தம்பி இது தானா இதை பண்றா இதை பண்றான்னு சொல்லி அவர் பண்ணிட்டு தான் சொல்லிட்டு தான் இருந்தாரு. அவர் வந்து பெஸ்ட், அவர் சப்போர்ட் சூப்பரா பண்ணிட்டாரு. இங்க இல்ல பயிரை பார்த்தாரு, இருக்கும்போது சுமாரா இருந்தது. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அவர். ஸோ அவருடைய உதவி எங்களுக்கு அவர் அதிகமா கொடுத்தாரு. எங்களுக்கு நாங்க தளரும் போதெல்லாம் அவர் தன்னம்பிக்கை கொடுத்தாரு. அதே மாதிரி மக்களும் வந்து சிலர் புதுமையா பண்றீங்க, சரி எப்படி பண்றீங்க சொல்லுங்க எங்களுக்கு, நாங்க அடுத்த முறை நாங்க பண்ணிக்கிறோம் பண்றோம்னு சொல்லிட்டு மக்களும் சிலர் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பெரும்பாலும் சிலர் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே வெங்காயம் இயற்கை முறை பண்ணதுனால வெங்காயம் சிறப்பா இருந்ததுங்க, அழுகவே இல்லை, நல்லா வெங்காயம் முட்டை முட்டையா சிவப்பு கலரா இருந்தது, அழுகி போச்சு உங்க நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஊக்கம் கொடுக்குறாங்க. நமக்கு ஒவ்வொருவும் ஊக்கம் கொடுக்குறாங்க. கிழங்கு புடுங்கும் போது புழு இருக்கு, புழு பார்க்கல, உங்க கையில புழுங்கும் போது கிழங்கு புடுங்கும் போது மண்புழு இருக்கு, அதே மாதிரி வெங்காயம் புடும் வெங்காயத்துல மண்புழு இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு திருப்தி. ஸோ மண்புழு வளருதுனாவே நம்ம இயற்கை நல்லா பண்ணிட்டு இருக்கோம், மண் வளப்படுத்துற ஒரு திருப்தி. ஸோ இது மாதிரி சில காரணிகள் வந்து எங்களை வந்து நிலையா நிக்க வைக்குது. அடுத்துக்கு அடுத்து கொண்டு போக கொண்டு போகவும் இதுதான் காரணமா இருக்கும்.
எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் எங்களுக்கு கைட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஆடிப்பட்டத்தில் வாசனை சீரக சம்பா நல்லா மகசூல் கொடுத்துருக்கு. நான் எடுத்திருக்கேன், எல்லாருமே நிச்சயமா எடுக்கலாம். இயற்கை விவசாய முறையில எனக்கு உறுதுணையாகவும் கைடன்ஸாகவும் பொருள் கொடுத்து உதவிய அனைவருக்கும் நன்றி.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.